இந்த வண்டி தமிழ் மொழிக்கு சின்ன சின்ன எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நான் சொல்றேன் காக்கா காக்கா மாதிரி தான் கத்து அது மொழியில இல்லையாண்ண அண்ணே உங்களை தான் கேட்குறேன்னு இங்க பாருங்க கத்துணும் அது தாய்மொழி கிளி கீ கி கீன்னு அது தாய்மொழியில அது கத்துணும் மாடு பசு மாடு அம்மா அப்படின்னு அது தாய்மொழியில கத்து நாய் அதோட தாய்மொழியில மாடை போயிட்டு நாய் மாதிரி என்ன கிளிய போயிட்டு காக்கா மாதிரி கத்துனா அது என்ன செய்யும் பூனை கத்து அதை போய்கிட்டு குயில் மாதிரி கத்துனா என்ன செய்யும் வேண்டாம் நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க யாராலும் எதை கற்றுக்கணுமோ கற்றுக்கிட்டோம் கட்டகப்படுத்தாதீங்கய்யா உன்னை கையெடுத்து துன்புறேன் எங்கள் நாட்டில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்குது ஒரு மொழி இருக்கு என்ன அதுதான் அடையாளம் ஆனால் எங்கள் தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு அடையாளம் வந்து இந்த தமிழ் தாய் தான் தமிழ் மொழி தான் என்னுடைய சாதாரண வட்டார மொழி இருக்குல்ல இந்த மொழி நான் பேசுகிற மொழி இருக்குல்ல நான் அவ்வளவு வந்து இலக்கியம் படிக்கலை தொல்காப்பியம் படிக்கலை ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மொழி ரெண்டாயிரத்து ஆண்டுகளுக்கு முன்னாலே திருவள்ளுவர் எழுதி வச்சது அந்த அந்த மொழிக்கே அவ்வளோ பவர்னா ஐயாயிரத்துக்கு முன்னால் அந்த மொழிக்கு எவ்வளோ வலிமை இருந்திருக்குன்றத பாருங்க அப்படிப்பட்ட மொழி இன்னைக்கு வந்து யார் இருக்கு இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அருமை ஐயா ஸ்டாலின் அவருடைய பார்வையில் நிற்கிது அவர் சொன்னார் பாருங்க என்ன நடந்தாலும் சரி இந்த மொழிக்காக என் உயிரே அந்த ஒரு வார்த்தை தமிழ்நாட்டு மக்களை அவ்வளவு மனசை நெகிழ வச்சிருச்சு அப்படிப்பட்ட மொழி நீங்க எதை வேணாலும் பேசுங்க எந்த வேணாலும் பேசலாம் பேச வேணாலும் திணிக்க வேணாம் புகுத்த வேணாம் வேண்டாம் ஏன்னா நான் பேசுற மொழியை வச்சு ஒருத்தர் சொன்னார் பெரிய ஆபீசர் ஒரு ஐஏஎஸ்சி ஐபிஎஸ்சி ஆபிசர்லாம் என் ஒய்வு நார்த் இந்தியனு உங்க மொழியை பார்த்து நீங்க பேசுற காமெடி வசந்த பார்த்து என் பொண்டாட்டி கற்றுக்கிட்டா சார் அப்படின்னா உத்தரவு அவர் பேரை சொல்ல வரும்பல இப்பவும் இருக்கார் அவர் ஒரு ஐபிஎஸ் அவர் தமிழே தெரியாது தமிழ் தானே கத்துக்கணும் வா அந்த வடிவேல் பேசுகிற பாரு வடிவேல் வசந்த கேதுரா எங்க சொல்லு கொண்டாட்டியா எங்க நீ சொல்லு அப்படியே சொல்லி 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 கொடுத்து நாலு வரைக்கும் நாலு ரூபா போட்டு நான் சூப்பரா இங்கிலிஷ் தமிழ் பேசுறது